நேற்று தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட்டை போட்டிருக்காங்க ஐயா. பாத்தீங்களா? பட்ஜெட் போட்டாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு பேப்பர்லாம் படிச்சிருப்பேன் ஐயா. இது பட்ஜெட்னு சொல்றதை விட எப்படி நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு டப்பிங் படத்தை பார்ப்பீங்களோ அந்த மாதிரி தான் பட்ஜெட் இருந்தது. மத்திய அரசினுடைய எல்லா திட்டங்களுக்கும் இந்த பட்ஜெட்ல இவங்களா ஒரு பேர் வச்சு விட்டாங்க. நான் படிக்கிறேன் ஐயா, மத்திய அரசு திட்டத்தினுடைய பெயரை படிக்கிறேன். நேற்று பட்ஜெட்ல மத்திய அரசினுடைய குழந்தைக்கு இவர்கள் வைத்த பேரையும் படிக்கிறேன், நீங்க பாருங்க. திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு, திட்டங்கள் எல்லாம் modi ஐயா, பணம் எல்லாம் modi ஐயா, ஆனா பேர் மட்டும் இவங்களது. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் உங்களுக்கு தெரியும், modi ஐயா வீடு கொடுக்குறாங்க. நேற்று ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க, கலைஞரின் கனவு இல்லம் பட்ஜெட்ல. பிரதமரின் கிராம சாலை திட்டம் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க, முதல்வரின் கிராம சாலை திட்டம். ஜல் ஜீவன் திட்டம், வீடு வீட்டு குடிதண்ணீர் பைப்ல வர்றதுங்க அம்மா, ஜல் ஜீவன் திட்டம். நேற்று தமிழக அரசு பேர் வச்சிருக்கிறாங்க பட்ஜெட்ல, குழாய் மூலமாக குடிநீர் திட்டம். போஷான் திட்டம், போஷான் திட்டம்னா நம்முடைய ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய திட்டம். நேற்று தமிழக அரசு பேர் வைத்திருக்கின்றார்கள் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். சஹி நிவாஸ், இந்த மாதிரி நேரத்தில் நம்முடைய சகோதரிகள்லாம் வேலைக்கு போறாங்க, அவர்களுக்காக மத்திய அரசு ஹாஸ்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சஹி நிவாஸ். அது கிட்டத்தட்ட தமிழகத்தில் 20 விடுதிகள் இருக்கு. நேற்று பட்ஜெட்ல திமுக அரசு பேர் வச்சிருக்கிறாங்க தோழி விடுதி. சஹி நிவாஸ் நீ தோழி விடுதியின் பேர் நான் வச்சுக்கிட்டேன். சமகிரக சிக்ஷா, அதாவது எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் உள்கட்டமைப்பு வசதிக்காக மத்திய அரசுடைய சமகிரக சிக்ஷா மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க பேராசிரியர் அன்பழகன் திட்டம். விஸ்வகர்மா நலத்திட்டம், எல்லா விஸ்வகர்மாக்கும் 13,000 கோடி ரூபாய் modi ஐயா ஒதுக்குறாங்க. மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம். அம்ரித் ஸ்மார்ட் சிட்டி திட்டம், எல்லா ஸ்மார்ட் சிட்டிக்கு 1000 கோடி ரூபாய், ஒரு 30 சிறிய நகரங்களுக்கு அம்ருத் திட்டம். மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம். நகர் வன திட்டம், அதுக்கு ஆங்கிலத்தில் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க அர்பன் கிரீனிங் ப்ராஜெக்ட். பிரதம மந்திரியினுடைய உயர்கல்வி ஊக்க திட்டம் PMUSY, அதுக்கு 2,200 கோடி ரூபாய் நாம கொடுக்கிறோம். இவங்க அதை மாத்தி 2,500 கோடி ரூபாய் கல்வி திட்டம். ஐயா, மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு ஒரு புது பெயர் வைப்பதை மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிங்க நடக்குது.